மற்றவர்கள் கொடுப்பதை பார்த்து அடடா நம்ம கொடுக்காம போனா எப்படி அப்படின்னு ஒரு எண்ணம். இன்னொரு எண்ணம் என்ன வரும், அட சேஷனே ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, நான் அவரை விட பெரிய ஆள் இல்லை, நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எனக்கு கெத்து என்ன? எங்க நோக்கம் என்னன்னா, அது என்ன வேணா இருக்கட்டும், நமக்கு தேவை ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் சேகரிக்கப்பட வேண்டும். அது செய்ய செய்ய வேண்டும் என்றால் அந்த அந்த டெம்போ இருக்கும்போது எல்லோரும் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும்போது அந்த பணி வேண்டும். இந்த டெக்னிக்கை வந்து நாங்கள் உரத்த சிந்தனையில பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம். அந்த டெக்னிக்கு தான் இன்னைக்கு நான் சார்ட்ட சொன்னேன். ஸோ பத்தாயிரம் ரூபாயோட பாக்கெட்டெல்லாம் நிச்சயமாக மாறி இருக்கும் சாருக்கு. போகும்போது அது ஐம்பதாயிரமாகவும் மாறலாம், ஒரு லட்சமாகவும் மாறலாம். ஏன்னா இங்கே இருப்பவருடைய மனது அப்படிப்பட்டது. பாருங்களேன், ரிட்டையர் ஆகிட்டு ஏதோ போனோம், கிருஷ்ணா ராமான்னு இருந்தோம், மாமியாரை குத்தம் சொன்னோம், இல்லை மருமகளை குத்தம் சொன்னோம், பேரனை பண்ணோம், எல்லாம் ஊர் வம்பு பேசணும். இல்லைன்னா இங்கிருந்தபடியே அமெரிக்க ஜனாதிபதியை பற்றி அமெரிக்க அரசியலை பற்றிலாம் நம்ம விமர்சனம் பண்ணோம். அதெல்லாம் இல்லாமல் நம்முடைய பணி நேரத்தை பயனுள்ள நேரமாக மாற்றக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எவ்வளோ பெரிய ஜாமவான் திருமலை சார் பாருங்க, நைன்டி ப்ளஸ் சொல்லியிருக்கலாம் சார், உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாமே. யாராவது நம்ம கேட்க போறோமா? ஆமாப்பா தொண்ணூறு வயசு எப்படிப்பா வர முடியுங்கிறோம். தொண்ணூறு வயதில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெண்டு மூணு மூணு மணி நேரம் அவர் உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொன்னால் அவரை இயக்குவது எது? அவரை இயக்கிக் கொண்டிருப்பது எது? அவருடைய சுற்றமோ இல்லை அவர் சேர்த்து வைத்திருக்கிற பணமோ இல்லை அவர் வகித்த பதவியோ அல்ல. இந்த நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக அவருடைய ஆயுசு கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போகுது. அதுதானே நம்ம சந்தோஷமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா நம்மளுடைய ஆயுசு கூடிடும். இதை நீங்க நல்லா பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் போவார், பார்த்துருக்கோம், நிறைய வேலை பார்த்து பார்த்துருக்கோம். காலில் அடிபட்டுடும். ஆனால் இந்த மேட்சை ஜெயிச்சா இந்தியாவுக்கு கப்புன்னும் போது அந்த கால் வலியை பொறுத்து கொண்டு அந்த விளையாட்டு வீரர் விளையாடி வெற்றி பெற்றுக் கொடுப்பதை நம்ம பார்த்துருக்கோம். கும்பளை தலையில கட்டோட ஆடினார். இப்போ இந்த இதில் கூட ரோஹித் சர்மா ஆடினதை நம்ம பார்த்தோம், அடிச்சுன்னு வரைக்கும் காலை நடக்க ஓடவே முடியல அவருக்கு. ஆக அது போலத்தான் மனித வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று, அதான் இது கூட மேக்ஸ்வெல்லா மேக்ஸ்வெல் கூட. ஆக மனித வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கிறோம் நம்ம இயக்கி கொண்டிருப்பது நாம் சம்பாதித்த பணமும் நாம் சேர்த்து வைத்திருக்கிற புகழும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றங்களும் தான் நாம் வாழ வைக்கின்றன என்று நினைக்கிறோம். நிச்சயமாக அல்ல. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், நண்பர்களோடு நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த நட்பு வட்டம், அதே போல நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், அதுதான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு பல உதாரணங்களை நான் சொல்ல முடியும். ஐஓபிக்கு எனக்கு என்ன நெருக்கம், நான் சப்ஜெக்டுக்கே போக போதில்லை. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சது. பொங்கலை பற்றி தெரியாதா யாருக்கும்? திருவள்ளுவர் பற்றி தெரியாதா? தெரியும். ஐஓபிக்கும் எனக்கும் என்ன நெருக்கம் அப்படின்னு கேட்கலாம். என்னுடைய முதல் அக்கௌண்ட் வந்து ஐஓபியில தான் நான் ஓப்பன் பண்ணேன். நான் வந்து ஐசிஎஃப் டெலகிராஃப் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய முதல் கதை, அப்போ மணியார்டர் அனுப்புவாங்க, பத்து ரூபாய் இருபது ரூபா தான் சன்மானம் கிடைக்கும். கதைக்கெல்லாம் வந்து ஆறு ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபா தான் கிடைக்கும். ஆனால் ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாயெல்லாம் ஆயிடுச்சுன்னா மணி ஆர்டர் அனுப்ப மாட்டாங்கன்னா பெரிய தொகை அது. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போனால் பெரிய தொகை. நான் சொல்றதெல்லாம் நைன்டீன் எயிட்டிஸில். அப்போ நாற்பது ரூபாயோ நாற்பத்தஞ்சு ரூபாயோ நான் எழுதின குங்குமத்தில் ஒரு எழுதின கதைக்கு ஐம்பது ரூபாய் செக் அனுப்பிச்சிட்டான். செக் அனுப்பும்போது என் பேர் இல்லாமல் என்னுடைய புனை பேருக்கு அனுப்பிச்சிட்டேன். என்னுடைய பேர் வெங்கட்ராமன், கணபதி வெங்கட்ராமன். திருநெல்வேலியிலலாம் ரெண்டு பேர் தான் வச்சு கூப்பிடுவாங்க. சங்கர சுப்பிரமணியன் இருக்கும், கோமதி நாயகம் ரெண்டு இருக்கும். இங்கே வந்த உடனே பிரிவினைக்கு வித்து போட்டவர் நம்ம, நான் பேசுறதெல்லாம் இல்லை, பிரிவினைக்கு வித்து போட்டது அவர் ஆரம்பிச்சு வச்சது அவர். நம்மளாம் ஒத்துமையா இருக்கணும்னு பாடுபடுறோம். இது வந்து தஞ்சாவூர்காரன், திருச்சிக்காரன், திருநெல்வேலி, ஏன் சார் உங்களுக்கு சும்மா தான் நான் ஜாலியாக தான் சொல்றேன். அதை என்னுடைய உதயமுனான்ற பேருக்கு செக் அனுப்பிச்சிட்டாங்க. எப்படி பண்ண முடியும்? அப்பெல்லாம் ஏதாவது சிபாரிசு இருந்ததுன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஒரு நண்பர் மூலமாக போய் இது மாதிரி ஐஓபியில் வந்து எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி இந்த பேருக்கு, அப்போல்லாம் ஆதார்லாம் கேட்க மாட்டாங்களே, அப்போல்லாம் ஆதார் கேட்கறது ஐடி கார்டு கேட்கறது கிடையாது. தெரிஞ்சவர் யாராவது ஒருத்தர் சிபாரிசு பண்ணிட்டா போதும். இதுக்காக என் கையெழுத்தை தமிழில் போட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஒரு வங்கி ஐஓபி அயனாவரம் வங்கி. எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தவர் மிகப்பெரிய பத்திரிகை வாசகர், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அயன்புரம் சத்யநாராயணன் என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் தான் எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தார். அதன் பிறகு ஐஓபியில் பல நண்பர்கள்.